ஓம் உமாயேன நமக, ஓம் பாரத்தியே நமக, ஓம் பக்தாய நமக, ஓம் ஸ்வர்ணாய நமக, ஓம் வித்யாய நமக, ஓம் சரஸ்வதியே நமக, ஓம் பைரவியே நமக.
சினிமா உலகத்தை மறக்கணும் தான் உன்னை அந்த பூஜை அறையில பூட்டி வச்சேன். நீ இப்படி உலகத்தையே மறப்பேன்னு நான் எதிர்பார்க்கல.
காவி போட்டாலும் நான் காட்டுக்கு போயிடலையம்மா.
காட்டுக்கு போகலன்னு என்ன, வீட்டையே காடாக்கிட்டியே. எல்லா தாயும் போல எனக்கும் ஆசை இருக்காதா என் வீட்டுக்கு ஒரு மருமக வரணும்னு?
எனக்கு எல்லா பொண்ணுகளும் அம்மா தான்.
ஆயிரம் பேர் நீ அம்மான்னு சொல்லிக்கப்பா, ஆனா ஒருத்திய மனைவின்னு சொல்றதுதான் இப்ப உங்க அம்மாவுக்கு தேவை.
பிள்ளையோட தேவைதான் ஒரு நல்ல அம்மாவோட தேவையா இருக்கணும். உன் பிள்ளைக்கு மனைவி தேவையில்லம்மா.
பத்தியமா இருப்பான்னு பட்னியாவே இருக்கிறேங்கிறானே. வயசு பையன் வாழ்க்கைக்கு ஒருத்திய தேடிக்க மாட்டேங்கிறான். வயசு போனவரு கலைக்கேன்னு ஒருத்திய கண்டடமெல்லாம் தேடிட்டு இருக்காரு. ஏங்க, நடிக்கணும்னு ஆசைப்பட்டு எத்தனையோ பேர் வர்றாங்களே, அதுல யாராவது ஒருத்திய அனார்கலியா தேர்ந்தெடுக்காம தெருவுல போற வர்றவங்கள பார்த்து ஏங்க அவமானப்படணும்?
லட்சுமி, முத்து மிதந்து வராது, மூழ்கித்தான் எடுக்கணும். ஓடிப்போனாளே கங்கா, அவளை கூட நான் தேடிதான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி இன்னொருத்திய கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் ஓய போறதில்லை.
அப்படின்னா இன்னும் நிறைய அவமானப்பட தயாரா இருக்கேன்னு சொல்றீங்களா?
பைத்தியக்காரி, சாதனை புரியும் நினைக்கிறவன் வேதனை கண்டு வெட்கப்படக்கூடாது. மக்களை மகிழ்விக்க வேண்டியவர்கள் கலைஞர்கள். மக்களா அவங்களை ஒதுக்கி தள்ளுற வரைக்கும் கலைஞர்கள் மக்களை விட்டு ஒதுங்க கூடாது. ஆனா இவ, இந்த கங்கா ஒதுங்கி எங்கேயோ ஓடிட்டாளே. நான் அவளை கண்டுபிடிச்சேன், கஷ்டப்பட்டேன், கனவு கன்னியாக்குனேன். அவளுக்கு பேர் வந்தது, கார் வந்தது, பங்களா வந்தது. அதோட திடீர்னு ஒருத்த வந்தாரு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அவரை நம்பி கையை பிடிச்சிட்டு ஓடிட்டாளே, நன்றி கெட்டவள், நம்பிக்கை துரோகி.
போதும், நிறுத்துங்க. என் முன்னால அவளை திட்டாதீங்க. அவ நன்றி கெட்டவ இல்ல. அன்னைக்கு நீங்க என்கிட்ட சண்டை போட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? இப்ப சொல்லுங்க, அவ துரோகியா?
ஓ ஓ <laughs> இவ்வளவு தூரம் நடந்திருக்கா? இன்னும் எதையெல்லாம் நீ என்கிட்ட மறைச்சிருக்க? Okay, all right, forget it, forget it. என்னுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவ செய்தது தியாகமா இருக்கலாம், ஒத்துக்கிறேன். ஆனா கலையுலக வாழ்க்கையிலே அவன் எனக்கு செய்தது மாபெரும் துரோகம். அவன் மேல உள்ள ஆத்திரம் தான் தணிஞ்சிருக்கு. ஆனா ஏமாற்றம் அப்படியே இருக்கு. என்னைக்கு அவளை மாதிரி இன்னொருத்தி நான் கண்டுபிடிக்கிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி.
இந்தம்மா கொஞ்சம் நில்லு.
எவ்வளவு நாழியா காத்துக்கிட்டு இருக்கிறது, எங்க போயிருந்த?
உங்களுக்காக ஒரு அனார்கலியை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது, அனார்கலிய நீ கண்டுபிடிக்கிறியா? உனக்கே அந்த
உங்க அனார்கலிய நான் தானே விரட்டி அடிச்சேன். அதுக்கு பிராயச்சித்தமா நானே உங்களுக்கு ஒரு அனார்கலியை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இதோ இந்த பொண்ணுதான். அப்படியே அனார்கலி ஆச்சுல்ல?
அனார்கலியை நீ பாத்திருக்கியா?
அழகா இருக்கிறவன் தான் அனார்கலி.
அனார்கலிக்கு அழகு மட்டும் போதாது, அந்த மொகல் சாயல் இருக்கணும். இந்த பொண்ணுகிட்ட அது இல்லையே. என்னடா அது தேடா புறானா? என்ன அதெல்லாம்? பொம்பளை போட்டோ பார்த்துட்டா இப்படி சத்தம் போட்ட? இன்னும் கொஞ்ச நாள் போனா உங்க அம்மாவை பார்த்தே அலறுவ போல இருக்கு.
நான் ஒருத்தி ஞாபகம் மறதி இதையெல்லாம் கொண்டு போய் இவன் புஸ்தகத்துல வச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு தாங்க.
எனக்கா?
ஆமா, ஊர்ல இருக்கிற குளம், கோயிலு, காலேஜ், லேடிஸ் கிளப் இங்கெல்லாம் போய் பார்த்து நல்ல பொண்ணுங்க போட்டோவா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல எந்த பொண்ணு பொருத்தமா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இப்பவே போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
வெரி சாரி நானி, எனக்கா நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். லட்சுமி, நான் சொல்றது என்னன்னா, அனார்கலி போடுறவங்களுக்கு அழகு கூட கொஞ்சம் குறைச்சலா இருக்கலாம், ஆனா அந்த சாயல் வேணும்.
என்ன
அச்சிச்சோ, அவ பேர் அனார்கலி இல்லைங்கோ, புவனிங்கோ, என் பொண்ணுங்க.
உங்க பொண்ணா? அம்மா, அனார்கலின்னு ஒரு பெரிய படம் எடுக்கிறேன். அது என்னுடைய லட்சிய படைப்பு. அந்த படத்துல உங்க பொண்ணை நடிக்கிறதுக்கு அனுமதிப்பீங்களா?
என்னங்க இது, கடையில வந்து விக்கிறியான்னு கேக்குறீங்களே?
மேடம், நான் நடிக்கிறதுக்காக மட்டும்தான் கேட்கிறேன். நீங்க வேற ஏதாவது தப்பா புரிஞ்சுக்க கூடாது.
நீங்களும் தப்பா புரிஞ்சுக்க கூடாது. இங்க அவ வாடிக்கைக்காரங்களை பிடிக்கிற வலையாதான் இருந்தாலே தவிர என்னைக்கு அவங்களுக்கு இரையா இருந்ததில்ல.
ரொம்ப சந்தோஷம்.
இது கைப்படாத ரோஜா, கடிப்படாத மாம்பழம்.
நீங்க யார சொல்றீங்க?
என் பொண்ணுங்க.
அதான பார்த்தேன்.
என்னது அலங்கோலமா இருக்கு?
போட்டோல இருக்க அத்தனை பேரும் அலங்கோலமா இருக்கான். எவனாவது ஒருத்த முகல் பிரின்ஸ் மாதிரி ஜம்முன்னு டக்கரா இருக்கானோ, அத்தனை பேரும் பணத்து கையில பூச்சண்டை கொடுத்த மாதிரி இருக்கான். Bloody fools.
நீங்க சல்லடை போட்டு சலிச்சு சலீமா கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இப்ப பாத்து வச்சிருக்கிற அனார்கலி கழவி ஆயிடுவா.
என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு புரியலையே. பாபு,
அக்பர் பாதுஷா அவர்களே, அனார்கலியை நான் காதலித்தால் அரசுரிமை மறுக்கப்படும் என்கிறீர்களா? இந்திய சாம்ராஜ்யத்தின் இளவரசனாக இருப்பதை விட என் அனார்கலியின் இதய சாம்ராஜ்யத்திலே சக்கரவர்த்தியாக இருக்கவே இந்த சலீம் விரும்புகிறார். என்னப்பா கூப்பிட்டீங்களா?
நீதான் சலீம்.
அப்பா என்ன சொல்றீங்க? நான் வந்து சலீமா?
எஸ், நான் எடுக்க போற அனார்கலி படத்துல நீதான் சலீம்.
சினிமா காத்தே படாம பூட்டி வளர்த்த புள்ள சினிமாவில் நடிக்கிறதா?
ஏ, நீ கூட தான் சொன்ன நடிகையை தேடி அலையாதீங்கன்னு. அதுக்கப்புறம் என்னுடைய கஷ்டத்தை பார்த்து நீயே தேடி அலையிறியா? அதே மாதிரிதான் என்னுடைய தேவை எப்படி? வீட்டு தோட்டத்திலேயே ரோஜா வச்சுக்கிட்டு வெளியில தேடி அலைஞ்சனே.
அது எப்படிங்க காவி போட்ட புள்ள காதெல்லாம் நடிக்க முடியும்?
எனக்கு தேவையானது அவன் உருவம் மட்டும்தான். உள்ளத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அப்பா உங்களுக்கு கவலை இல்லாம இருக்கலாம், ஆனா காவியோட புனிதத்தை நான் காப்பாத்தி ஆகணும்.
புனிதத்தன்மை எங்கடா இருக்கு? போட்டுக்கிற ட்ரெஸ்ல இல்ல, உள்ளத்துல இருக்கு. நீ வணங்குறிய சுவாமி விவேகானந்தர், அவரை பரமஹம்சர் எப்படி தெரியுமா சிஷ்யனா ஏத்துக்கிட்டார்? உபதேசம் பண்றதுக்கு முன்னால வாயை துறக்க சொல்லி நாக்குல ஒரு வெள்ளக்கட்டியை வச்சார். உபதேசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளக்கட்டியை பார்த்தார். அது கொஞ்சம் கூட கரையாம அப்படியே இருந்தது. அது பேர் தான் புலனடக்கம். அதுக்கப்புறம் தான் அவரை சிஷ்யனாவே ஏத்துக்கிட்டார். அதே மாதிரி நான் உனக்கு கொடுக்க போற அனார்கலி ஒரு வெள்ளக்கட்டி. உன் மன உறுதி மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா நான் சொல்றதை ஏத்துக்க, இல்லைன்னா நீ போட மாட்டேங்கிறது வேஷம் இல்லடா.
இல்லனா
இப்ப நீ போட்டிருக்கிய அதுதான் வேஷம்.
Okay daddy.
குடுறா கைய, அதான்டா என் மகன். ஓ ஓ ஃபண்டாஸ்டிக், நல்லா இரு.
Twenty years, a dream come true. <laughs> Anarkali. <laughs> My my my. சக்கரவர்த்தி திருமகன் சாட்சாத் Salim. Well, look children, நான் இப்ப எடுக்க போற காட்சியை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அக்பர் பாதுஷாவுடைய மகன் சலீம், நாட்டியக்காரி அனார்கலி, ரெண்டு சமுத்திர அலைகள் சங்கமமாகிற மாதிரி ரெண்டு பேரும் ஓடி வந்து கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. அந்த சீனை தான் இப்ப நம்ம எடுக்க போறோம். Understand? Babu, go there, take your position. பாப்பா எங்க போ, நெல்லு. ஒரு ஏசல் பார்க்கலாம். Ready, come on, action. No no no, நான் சொன்னது நீங்க சரியா புரிஞ்சுக்கிறேன். அதாவது அலைகள் சங்கமம் ஆகும் போது, அலைகள் ஒன்றை ஒன்று தழுவும் போது ஆவேசம் இருக்கலாமே தவிர அவசரக்கூடாது. அலைகள் மெல்ல எழுந்து விழுந்து, ஐ மீன் ரிதம். நீங்க ஓடவும் கூடாது, நடக்கவும் கூடாது. நடையிலேயே ஒரு ஓட்டம் இருக்கணும். புரியல? நான் பண்ணி காமிக்கிறேன் பார். நீ அக்பருடைய மகன், எப்படி நடந்து வரணும்? சும்மா நாட்டிய குதிரை மாதிரி. ஓகே, பார்வையிலே ஒரு கம்பீரம், ஒரு அழகு, ஒரு காதல். எப்படி ஓடி வரணும் தெரியுமா? அனார். ஓகே, ஆ இந்த பாருமா, நாட்டிய பேரொளி, கிரேட் டான்சர் அனார்கலி. உன்னுடைய ஒவ்வொரு நடையும் ஆடியன்ஸ் பார்க்கும்போது சும்மா அசந்தர வேண்டாம், அசந்து. அனார் சலீம். எப்படி கட்டி பிடிக்கும் போது கைவிட்டு ஆக்ட் பண்ணா போதாது, ஃபேஸ்ல எக்ஸ்பிரஷன், கண்ணு ஆக்ட் பண்ணணும். பாக்குறியா? பாத்துக்கிட்டியா? லைட்ஸ்.
Yes sir.
ஒரு டேக் ட்ரை பண்ணி பாப்பா. Yes, ready, sound run, camera, tap, action, run.
கமான், பக்கத்துல வரீங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாக்க, அவன் கண்ணுல நீ ஒன்ன பாக்குற, உன் கண்ணுல அவன் தன்னை பாக்குறான். ரெண்டு பேரும் தன்னைத்தானே மறக்கிறீங்க. பக்கத்துல போறீங்க. உங்க பார்வையில ஒரு பின்னி பிணைகிற பாசம் இருக்கணும். பிரளயமே வந்தாலும் பிரிவதில்லைங்கிற உறுதி, என்ன தண்டனை வந்தாலும் ஏத்துக்கிற துணிச்சல், அந்தஸ்து பேதத்தை தாண்டிய அந்யோன்யம். Come on come on. S, ரெண்டு பேரும் காதலர்கள். ஒருத்தருக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருந்த காதலர்கள். அக்பர் பாதுஷா பத்தி கவலை இல்லை. கட்டிபிடி.